ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேசித்த பொண்ணை ரெண்டு தடவை தவற விடுறது ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட இழப்பாக இருக்கும்? அதுக்கு நீங்கள் ராமுவோட காதல் கதையை கேட்கணும். தொண்ணூறுகளோட இறுதியில் திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் டியூப்லைட்டுக்கு சோக்கர் தயாரிக்கிற பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தான் ராமு. நல்லா மார்க்கெட்டிங் செய்ய தெரிஞ்ச நபருங்கிறதால நல்லா போகுதுங்கிறதுக்கு கொஞ்சம் மேலேயும் சக்கப்போடு போடுதுங்கிறதுக்கு கொஞ்சம் கீழேயும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு பிஸ்னஸ். ஒரு நாள் நைட்டு ஒன்பது மணிக்கு கடையோட ஷட்டரை இழுத்து மூடி பூட்ட போகிற நேரத்தில் உள்ளே இருந்த லேண்ட்லைன் அலறுது. ஷட்டரை கொஞ்சமாக மேலே தூக்கி டேபிள் மேலே இருந்த ஃபோனோட ரிசீவரை எடுத்து காதில் வைக்க அந்த பக்கம் தம்பாவோட குரல். ராமே, ஜெயலட்சுமி அவ வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டுட்டு அது அம்மா வீட்டுக்கு வந்துடுச்சுடா. மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி போய் கிடக்குதுடா. புருஷங்காரன் அடிச்சிருப்பான் போல. அந்த பிள்ளையோட குழந்தைய பார்க்க இன்னும் கோரமயமா இருக்கு. ராமுவின் பக்கத்திலிருந்து எந்த பதிலும் வராததால் ராமே ராமே என்று தம்பா கூப்பிட ஆ என்று ராமு வார கடைசியில் ஊருக்கு வரேண்டா என்றபடி போனை வைத்தான். ராமுவும் ஜெயலட்சுமியும் ஒரே ஸ்கூல்ல படிச்சவங்க. மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரோட கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல ராமு ஆறாவது படிக்கிறப்ப ஜெயலட்சுமி அஞ்சாவது. டீச்சர்ஸ் பற்றாக்குறை காரணமா ரெண்டு கிளாஸுக்கும் ஒன்னா மரத்தடியில இங்கிலீஷ் கிளாஸ் நடக்கும். ஒரு நாள் டீச்சர் மரத்தடிக்கு வர நேரமாக பப்பரவா என காலை விரித்து போட்டுக்கொண்டு ரிலாக்ஸாக உட்கார்ந்திருந்தான் ராமு. யூனிஃபார்முக்குள்ள உள்ஜட்டி போடணுங்கிற வழக்கம் வராத காலம். ராமு தலையில டொக்கன சின்னதா கல் ஒண்ணு மோத நெத்தியை தடவிக்கிட்டே கல்லு வந்த திசையை பார்க்கிறான். ஒரு சிறுமி தலையில அடிச்சபடி, டேய் காலை ஒடுக்கி வச்சு உட்காருடா என்றாள். அவள்தான் ஜெயலட்சுமி. ஸ்கூல்ல எங்கேயாவது பார்த்துக்கிட்டா ஒரு சிரிப்பு, மரத்தடி ஆயா கடையில பார்த்துக்கிட்டா மிட்டாயில கொஞ்சம் காக்காய் கடின்னு வளர்ந்த நட்பு ஒரே ஊருங்கிற பாசத்துல நெருக்கமான நட்பா வளர ஆரம்பிச்சது. ஒரு நாள் ஜெயலட்சுமி வீட்டை ராமு கிராஸ் பண்ணி போறப்ப அவ அம்மா மருமவனே என்ன இந்த பக்கம்னு குரல் கொடுக்க வெக்கம் தாங்காம வேகமா அந்த இடத்த கடந்துடுறான். அன்றைய பட்டிக்காட்டுல இந்த மாதிரி பாச அழைப்புகள் சகஜம். ராமு ஒன்பதாவது ஃபெயிலாக எட்டாவது பாஸ் ஆகி ஒன்பதாம் கிளாஸ் வந்தாள் ஜெயலட்சுமி. அடுத்த ரெண்டு வருஷங்கள்ல ஜெயாவை ராமு லவ் பண்ற விஷயம் ஊர்ல ஒரு சிலருக்கு தெரிஞ்சு போச்சு. அதுல தம்பாவும் ஒருத்தன். ரெண்டு ரூம்ல ஒன்று படுக்கவும் சாமான் செட்டும் அறுவடை செஞ்ச உளுந்தும் துவரையும் வைக்கவும் பயன்படும். இன்னொரு ரூம்ல பாதி சமையல் கட்டு மீதி பாத்ரூம்னு இருக்கிற குக்கிராமத்து வீடுங்கள்ல பிறந்து வளர்ந்த ஆம்பளை பசங்களுக்கு ராத்திரி தூங்க அவ்வளோ சௌகரியப்படாது. அதனால ஒத்த வயசு பசங்க எல்லாம் செட்டு சேர்ந்துக்கிட்டு ஊர் கோயில்ல இருக்கிற திண்ணைகள்ல படுத்து தூங்குவாங்க. ராமுவும் அப்படித்தான். அந்த கோயிலை விடியற் காலையிலே கூட்டி பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டது ஜெயலட்சுமி. வேலை நேரத்துல அவளுக்கு பேச்சு துணை ராமுதான். இதை தாண்டி நாலஞ்சு வருஷ காதல்ல ரெண்டே ரெண்டு சினிமாவுக்கு போயிருக்காங்க. ஜெயலட்சுமி சொந்த ஊர்ல பஸ் ஏற அதே பஸ்ல அடுத்த ஊர்ல ஏறுவான் ராமு. கடைசி வருஷ கசமுசாவுக்கெல்லாம் ரெண்டு பேருக்குமே தைரியம் இல்லை. படம் முடிகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இருட்டிலேயே தேட்டர்ல இருந்து கிளம்பிடுவாங்க. பக்கத்துல உட்காந்து கையை பிடிச்சுக்கிறதுலயே கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளை பெத்துட்ட நிறைவு.
ராமுவுக்கு நல்ல பிஸ்னஸ் மைண்ட். அதுதான் அவன் காதலுக்கு பிரச்சனையா மாறுச்சு. பத்தாவது முடிச்சதும் ராமு ஐடிஐ சேர்ந்துட்டான். ஜெயா நர்சிங்ல சேர்ந்தா. டியூப்லைட்டுக்கு சோக்கர் தயாரிக்கிற கடையில பார்ட் டைம் வேலை பார்த்துக்கிட்டே படிச்சதால ராமுவோட ரெக்கார்ட் நோட்டு எழுதுனதெல்லாம் ஜெயா தான். படிப்பு முடிஞ்சதுமே டியூப்லைட் சோக்கர் தயாரிக்கிற யூனிட்டை சின்னதா பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிச்சிட்டான். வேலையில கில்லியா இருந்தவன் மனுஷங்களை படிக்கிறதுல கோட்டை விட்டுட்டான். விளைவு, பார்ட்னருங்க ஏமாத்த கடன் கொடுத்தவங்களை சமாளிக்க முடியாம ஊரை விட்டு ஓடி போனா ராமு. அது நாள் வரைக்கும் ராமுவை மருமகனேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த ஜெயலட்சுமியோட அம்மா இதுக்கு மேல இவனை நம்புறதுக்கு இல்லைன்னு முடிவெடுத்து புருஷன் காதை கடிக்கிறா. கட்டுனா ராமுவை தான் ஒத்த கால்ல நின்ன ஜெயாவை பூச்சி மருந்தை காட்டி மிரட்டி சொந்தத்திலே ஒருத்தனுக்கு அவசர அவசரமா கட்டி வச்சிடுறாங்க. அவசரத்துல கட்டுனா அவகாசத்துல அழணும் தானே. ஜெயலட்சுமி வாழ்க்கை அப்படித்தான் ஆச்சு. வாய்ச்சவன் மொடா குடிக்காரன், கையும் நீளம், அடிதாங்க முடியாமல் கைப்பிள்ளையோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டான். இந்த பக்கம் கட்டுன கைலியோட சென்னைக்கு வந்த ராமு டீ கடை, சாராய கடை, ஹோட்டல்னு கிடைச்ச வேலையெல்லாம் பார்க்கறான். பாதி கடனை அடைக்கிறான். மிச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடுறேன்னு வாக்கு கொடுத்துட்டு அவங்ககிட்டே மறுபடியும் கடன் கேட்கறான். யாருடா இவன்னு முதல்ல சத்தம் போட்டவங்க ஊரை விட்டு ஓடி போனாலும் வாங்கின கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறானுங்கிற எண்ணத்துல கடன் கொடுக்குறாங்க. மறுபடியும் சொந்த ஊருக்கு வர பிடிக்காம திருச்சியில கடை ஆரம்பிச்சு மெல்ல மெல்ல வளர ஆரம்பிச்சான் ராமு. உழைச்சு களைச்சவனுக்கு படுத்த உடனே கண்ணை சொக்கிடும். அப்படி சொக்காத நாள்கள்ல அவன் நினப்புக்குள்ள ஜெயலட்சுமி வந்துடுவா. இப்படி வாரத்துக்கு ஒரு முறையாவது சிவராத்திரி ஆகிடும் ராமுவுக்கு. இப்படியாப்பட்ட சூழலை தான் நம்ம தம்பா ஜெயலட்சுமி நிரந்தரமா அவ அம்மா வீட்டுக்கு வந்ததை சொல்லியிருக்கான். அவன்கிட்ட சொன்ன மாதிரியே ராமும் வார கடைசியில மதுரைக்கு பஸ்ஸை பிடிச்சான். ஊருக்கு போனதுமே கோயில் கிணத்தடியில குளிச்சு உடுப்பு மாத்தி அப்படியே ஜெயலட்சுமி வீட்டுக்கு போனவன், அத்தை அதுவும் எவ்வளவு நாள் அடி உத வாங்கிட்டு இருக்கும், முதல்லே நடந்திருக்கணும், என் கெட்ட நேரம் எப்படி எப்படியோ ஆயிப்போச்சு, இப்ப நல்லா இருக்கேன், அந்த குடிகாரனை அத்து விட்டுட்டு எனக்கு கட்டி வச்சிடுங்க, அவ பிள்ளை என் பிள்ளையா வளர்க்குறேன், மாமன் கிட்ட பேசிட்டு சொல்லுங்கிறான். பொட்டுல அடிச்ச மாதிரி. ஏற்கனவே தான் எடுத்த முடிவாலதான் மவ வாழ்க்கை கெட்டு போச்சுங்கிற குற்ற உணர்ச்சியில இருந்த ஜெயலட்சுமியோட அம்மா சரிங்க மருமவனேன்னு ஒத்த வார்த்தையில சம்மதம் சொல்லிடுறா. விஷயம் கேள்விப்பட்ட நண்பன் தம்பா ராமுவை கட்டிக்கிட்டு கண் கலங்குறான். இனி எல்லாம் சுபாந்தாங்கிற நம்பிக்கையில தன் வீட்டுக்கு போன ராம கிட்ட சண்டைக்கு நிக்கிறாங்க அவன் அம்மாவும் அக்காவும். நான் தான் பக்கத்து புருஷனுக்கு வாங்கப்பட்டேன், என் பொண்ணு வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு உனக்கு கட்டி வைக்க ஆசைப்பட்டேன், நீ என்னடானா அடுத்தவன் பொண்டாட்டிய பாக்குறாங்கன்னு அக்கா கண்ணை கசக்க அம்மா வெறி பிடிச்சவ மாதிரி என் பணத்தை தாண்டி தான் இவன் அவளை க கல்யாணம் செய்யணும்னு கத்துறாங்க. இந்த மாதிரி உருட்டல் மிரட்டுக்கெல்லாம் பயப்படுற ஆளு ராம கிடையாது. அக்கா புலம்பலையும் அம்மா கத்தலையும் காதுல வாங்காத மாதிரி பாயையும் தலகாணியும் எடுத்து கக்கத்துல அடக்கிட்டு கோயிலுக்கு போயிடுறான். கிடைக்கிறது எப்படியும் கிடைச்சிடும், கிடைக்காதது என்ன செஞ்சாலும் கிடைக்காதுங்கிற வார்த்தை ராமு ஜெயலட்சுமி வாழ்க்கையில உண்மையாயிடுச்சுங்க. அன்னைக்கு ராத்திரி ராமு கடையில தீ பிடிச்சிருச்சுன்னு திருச்சியிலேருந்து ஃபோன் வர தம்பாவிடம் மட்டும் தகவல் சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியா கிடைச்ச லாரியை பிடிச்சு திருச்சிக்கு ஓடுறான் ராமு. இந்த விஷயம் எதுவுமே தெரியாத ஜெயலட்சுமியோட அம்மா ஊர் பெரியவங்க கிட்ட மாவன் ரெண்டாம் கல்யாணத்துக்கு சொல்றாங்க.
தம்பி ஊர்ல இல்லைங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட ராமுவோட அக்கா, வயசு பையன் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தையை விட்டுட்டான், அவனுக்கு என் பொண்ணை தான் கட்ட போறோம்னு ஒரே போடா போட்டு எல்லாரோட வாயும் அடைச்சிட்டான். பஞ்சாயத்துல விஷயத்த சொல்ல வந்த தம்பாவோட வாயை ராமுவோட அம்மா கண்ணீர் அடைச்சிருச்சு. என் புள்ள வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு ஜெயலட்சுமியோட அம்மா பஞ்சாயத்திலேயே ஒன்று ஒப்பாரி வைக்க, இறக்கப்பட்ட பஞ்சாயத்துக்காரங்க ஜெயலட்சுமியை குடிகார புருஷங்கிட்ட இருந்து பிரிச்சு அந்த ஊர்ல பொண்டாட்டி இழந்த ஒருத்தருக்கு கட்டி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க. கடையில பெரிய சேதாரம் இல்லாததால ரெண்டே நாள்ல ஊருக்கு திரும்பி வர்ற ராமுவுக்கு உலகமே தலைகீழா மாறின மாதிரி இருக்கு. போதா குறைக்கு ஜெயலட்சுமியோட அம்மா, போதும் தம்பி, எங்களை விட்டுடுங்க, இனிமே எங்க வீட்டுக்கு வராதீங்க என்று கையெடுத்து கும்பிட்டால ஜெயலட்சுமியும் தலை குனிந்தபடியே அழுறா. அவகிட்ட பேச போன ராமுவோட காலில் விழுந்து ஜெயலட்சுமி அம்மா தடுக்க ரெண்டாம் முறையா கட்டுன கையிலையோட ஊர் விட்டு கிளம்பிடுறான் ராமு. ஒரே காதல ரெண்டு முறை இழந்து போனவனோட உணர்வு எப்படி இருக்கும்? இருக்கானா இல்ல உழைக்கிற வெறியும் ஜெயிக்கிற ஆசையும் அவன் உயிரை பிடிச்சு வச்சிருக்கா? அந்த ஊர்ல இன்னைக்கு வரைக்கும் இது யாருக்குமே தெரியாத ரகசியமா தான் இருக்கு.